Thaiveedu, April ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கவிநாயகர் வி. கந்தவனம் சிறப்பு பகுதி.
என் தந்தை எனக்களித்த நந்தவனம், கவிஞர் வி. கந்தவனம். எழுதியவர் வெற்றிமணி மூனா கானா சூனா சிவகுமாரன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. எனது தந்தை அமரர் மூனா கானா சுப்பிரமணியம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இலங்கையில் நாவலப்பிட்டி நகரில் ஆரம்பித்த சிறுவர் மாத இதழ் வெற்றிமணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுபத்தி ஐந்து வருடத்தை நெருங்கும் நேரம் இது. வெற்றிமணியுடன் நெருக்கமாக இன்று வரையுள்ளவர் கவிஞர் வீணா கந்தவனம் அவர்கள். என் தந்தை எனக்கு விட்டுச் சென்ற பெரு விருட்சமாக கவிஞர் இன்றும் நிழல் தருகிறார். நிழலாய் தொடர்பவர் பற்றிய பல நிஜங்களை பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கவிஞர் வீணா கந்தவனம் ஐயா அவர்களை நான் அறிவேன். கவிஞரும் இரசிகமணி கனக செந்திநாதன் அவர்களும் குறும்பசிட்டியில் ஒரே தெருவில் ஒரு ஆறு வீடு தள்ளி அருகருகே வசித்தார்கள். அப்போது எனது தந்தையார் காலை பாடசாலைக்கு புறப்பட முன் வெற்றிமணிக்கு கவிஞரும் ரசிகமணியும் எழுதும் கட்டுரைகளை தந்து வெற்றிமணி சஞ்சிகையில் கட்டுரை கவிதை அச்சுக்கு வரும் முன் அதனை அச்சு கோர்த்து ஒரு பிரதி தருவார்கள். அதனை சரிபார்த்த பின்பே அச்சடிப்பார்கள். அவரவர் ஆக்கங்களின் அச்சு கோர்த்த பிரதிகள் சரிபார்க்க கொடுப்பதற்கு கவிஞர் வீட்டுக்கும் ரசிகமணி வீட்டுக்கும் செல்வேன். அதிகமாக ரசிகமணி காலை சந்திப்பை கவிஞருடன் முடித்து வாயில் வேப்பங்குச்சியுடன் வீடு திரும்பி நடந்தபடி இருப்பார். நான் அப்படியே சைக்கிளில் ஒரு மிதி இறுக்கி மிதித்து ரசிகமணியிடம் கொடுத்துவிட்டு கவிஞர் வீட்டு வாசலுக்கு வருவேன். கவிஞர் வீட்டுக்குள் வெளிச்சம் குறைவு என்று வெளியில் தொங்கிய சிறு கண்ணாடியில் முகம் சவரம் செய்தபடி இருப்பார். அவர் மீசையில் கை வைக்க நான் மணியடிக்க சரியாக இருக்கும். இந்த வெற்றி மணியை இந்த மனுஷன் விடுகிறதா இல்லையே என்று சொன்னபடி திரும்புவார். எந்த பெரிய புள்ளியாக இருந்தாலும் மிக நெருக்கமாக நின்று பார்த்தால் புள்ளிகள் தெரிவதில்லை. அதுபோல் நெருக்கமானவர்கள் என்றால் அந்த மனுஷன் இந்த ஆள் என்று கதைப்பது எனக்கு புதிராக இல்லை. அதுவும் ஒரு நெருக்கத்தின் வெளிப்பாடு என்று உணர்வேன். நான் தயங்கியபடி சரிபார்க்க ப்ரூஃப் ரீடிங் பேப்பரை நீட்டுவேன். ஒரு கையில் செவன் ஓ கிளாக் ரேசரும் மறுகையில் தனது கட்டுரையுமாக மீசை வெட்டுவது போல் கவனமாக பிழைகளை வெட்ட பார்ப்பார். பெரும்பாலும் பிழைகள் இருக்காது. கமாக்கள் முற்றுப்புள்ளிகள் பிழை இருந்தால் ஏதோ நான் பிழை விட்டது போல என்னை முறைப்பார்.
அப்படியே தவமணி பென்சிலத்தா என்று மனைவியை கூப்பிட்டு கமா புள்ளி இவற்றை இட்டு தருவார். எனக்கு புள்ளிகள் கமாக்கள் குத்தும் போது என் மண்டையில் குத்துவது போல் இருக்கும். அவருக்கும் பாடசாலை போகும் அவசரம், என் தந்தைக்கும் பாடசாலை போகும் அவசரம், எனக்கும் பதினான்கு வயது, அதைவிட அவசரம். வீட்டுக்கு நான் திரும்பினால் அம்மா என் அப்பாவை, நான் மகன பால்காரன் போல வீடு வீடாக மணி அடிக்கவே பெத்த நான் என்று எனக்கு ஆதரவாக கத்துவார். இவ்வாறு எனக்கும் கவிஞருக்கும் ஒரு பால்காரனுக்குரிய உறவு போல் அன்று இருந்தாலும் பின்னர் நான் வளர வளர எமக்குள்ளான உறவு வலுவடைய ஆரம்பித்து வேருக்கும் மரத்திற்குமான உறவாகிற்று. நான் களனி பல்கலைக்கழக நுண்கலை பிரிவில் ஓவியம் சிற்பம் கற்க ஆரம்பித்ததும் கவிஞர் மற்றும் ரசிகமணி இவர்கள் எல்லாம் மாலையில் அவர்கள் எல்லோரும் கூடும் வாசக சாலையில் சன்மார்க்க சபையில் என்னை பற்றியும் கதைக்க ஆரம்பித்தார்கள். நான் படித்து முடிப்பதற்கு முன்பே எனது நவீன ஓவியங்களில் ஈர்க்கப்பட்ட கவிஞர் தனது வீட்டு ஜன்னலுக்கு இரும்பில் கிரில் செய்ய ஒரு படம் வரைந்து தர வேண்டும், பரதநாட்டிய உருப்படி என்றால் நல்லது என்றார். நான் எனக்கு இயற்கையான ஓவியம் என்றால் எனக்கு வேலை போல் இருக்கும், நவீன ஓவியம் என்றால் ஆர்வத்துடனும் செய்வேன் என்றேன். அவர் தனக்கும் வேலை போல் கவிதை எழுத வராது, உங்களுக்கு உரிய பாணியில் சுதந்திரமாக வரையலாம், நீ படிக்கும் படிப்பு பற்றி வாசகசாலையில் மூனா கானா சூனா சொன்னதை வைத்தே எனக்கு உங்கள் மூலம் அதனை செய்யலாம் என்ற எண்ணம் தோன்றியது என்றார். அடுத்த வாரமே அந்த கலை நயம் மிக்க இரும்பு கிரில் செய்வதற்கு என்னை யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியில் உள்ள ஒரு இரும்பு பட்டடைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு பட்டடையின் உரிமையாளரிடம் என்னை பற்றி சிறு அறிமுகம் செய்துவிட்டு எங்கு அந்த சித்திரம் வரைய வேண்டும் என்று கேட்க அவரும் நிலத்தில் தான் வரைய வேண்டும், நாம் அதன் மேல் கம்பியை வளைத்து வளைத்து சித்திரம் சொல்லும் வடிவில் கிரில் அமைப்போம் என்றார். நான் நிலத்தில் வரையத் தொடங்கினேன். கவிஞர் பட்டடை உரிமையாளருடன் இலக்கியம், நாவல், சிறுகதை என்று பலவற்றை இருவரும் கதைத்த வண்ணம் இருந்தார்கள். இருவரிலும் இலக்கிய ஈடுபாடு நிறைந்திருந்ததை அவர்களது கதைகளும் ஒருவர் கருத்தை ஒருவர் ஆய்வுக்குட்படுத்தி சமரசமாவதும் எனக்கு பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. சித்திரம் தீட்டி முடிந்ததும் பட்டடை உரிமையாளர், இவன் ஒரு இடத்திலும் அழிக்காமல் வரைந்துள்ளான் என்றார். அதற்கு கவிஞர், நான் கண்ணனை வரைய அழைத்து வரவில்லை, அவன் மனதில் உள்ளதை ஒப்புவிக்கவே அழைத்து வந்தேன் என்றார். பட்டடை உரிமையாளர் எனது தோளில் தட்டி என் முகம் பார்த்து சிரித்தார். நானும் கவிஞரும் பட்டடியை விட்டு வாசலுக்கு வரும்போது கவிஞரை கேட்டேன், உங்களுக்கு தெரிந்த தொழில் அதிபர்களும் இலக்கியம் கற்றவர்களா என்றேன். டே கண்ணன், அவர்தாண்டா டேனியல் என்றார். என்னை தட்டி கொடுத்தது இரும்பு கையல்ல, ரசனை மிக்க ஒரு இலக்கியவாதியின் கையென மகிழ்ந்தேன். எனக்கு கவிஞர் என்றால் என் மனதில் ஒரு சித்திரம் அன்றே உண்டு. கவியரங்கங்கள், பட்டிமன்றங்கள் இன்று தொலைக்காட்சியில் வருவது போல் அன்று கவியரங்கம் நடந்த காலம். ஒரு தலைப்பில் பல கவிஞர்கள் எதிரும் புதிருமாக தமது கவிதைகளை படிப்பார்கள். அன்று கவியரங்கம் என்றால் கவிஞர் வீணா கந்தவனம், கவிஞர் அமரர் நாகராஜன், அமரர் காரை சேனா சுந்தரம் பிள்ளை, அமரர் ஐயாத்துரை, கவிஞர் அமரர் கதிரேசர் பிள்ளை இவர்கள் இருப்பார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாணி. கவிஞர் நகைச்சுவை நக்கல் தூக்கலாக இருக்கும். சில நேரம் கவிதை சொல்லும் போது ஒரு இடைவெளி விட்டு அமைதியாக மேலே நிமிர்ந்து பார்வையாளர்களை அளந்துவிட்டு அடுத்த சொல்லை சொல்வார். அப்போ வரும் வெடிச்சிரிப்பு நாம் வீடு திரும்பும் வரை வெடித்த வண்ணம் இருக்கும். அவர் பேச்சுக்கிடையே கவிதைக்கிடையே விடும் சிறு சிறு இடைவெளி மௌனங்கள் அவை வார்த்தைகளை மிஞ்சிய அர்த்தங்களை தரவல்லன. அந்த வித்தைகளை நன்கு அறிந்தவர் கவிஞர் வீணா கந்தவனம் அவர்கள். அன்று நான் கவிஞரின் அறிமுகம் பெற்றிருக்கவில்லை என்றால் நான் வெற்றிமணியை ஆரம்பிக்க துணிந்திருக்க மாட்டேன். சில சமயங்களில் அவர் எனது தந்தையின் ஸ்தானத்திலும் இருந்து அறிவுரை வழங்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வெற்றிமணி பத்திரிகை ஆரம்பித்தேன். இப்போது ஜெர்மனியில் முப்பது ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. கனடா நாட்டில் இலக்கிய ஆர்வலர்கள் பலராலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு கவிஞர் வீணா கந்தவனம் அவர்களுக்கு மணிவிழா எடுத்து மகிழ்ந்த நேரம்தான் ஜெர்மனியில் வெற்றிமணி பத்திரிகை உதயமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கவிஞர் வீணா கந்தவனம் அவர்கள் ஜெர்மனி வந்து வெற்றிமணி ஓராண்டு பூர்த்தி விழாவில் கலந்து சிறப்பித்தார். நாம் வெற்றிமணி விழாவை கவிஞருக்கு மணி விழாவாக கருதி கொண்டாடி மகிழ்ந்தோம். தாயகத்தில் எனது தந்தையின் காலத்தில் வெற்றிமணியில் கவிஞர் எழுதிய பரீட்சையில் சித்தியடைவது எப்படி, கவிஞரின் கீரிமலையினிலே கவிதை நூலுக்கு ரசிகமணி கனக செந்திநாதன் அவர்கள் எழுதிய நூல் நயம் ஆகியன வெற்றிமணி வெளியீடாக வெளிவந்தன.
அன்று ஒரு நூலுக்கான நூல் நயம் நூலாக வெளிவந்த சிறப்பு கவிஞருக்கும் ரசிகமணிக்கும் வெற்றிமணிக்கும் பெருமை சேர்த்த ஒன்றாக கருதப்பட்டது. தந்தையின் வழியில் வெற்றிமணி ஜெர்மனியில் கவிஞர் அவர்கள் எழுதிய எழுத்தாளன் என்ற கட்டுரைகளை தொகுத்து முதல் முதலாக ஜெர்மனியில் வெற்றிமணி வெளியிட்டது. விழாவில், அதாவது கவிஞர் அவர்களது மணி விழாவில் வெளியிட்டு தனது வெளியீட்டு பாரம்பரியத்தை மீண்டும் ஆரம்பித்தது. எழுத்தாளன் என்ற கட்டுரை அன்று லண்டனில் ஈழகேசரியில் தொடராக கவிஞர் எழுதியது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று இருபத்தி எட்டு நூல்களை வெற்றிமணி ஜெர்மனியில் வெளியீடு செய்துள்ளது. வெற்றிமணி விழா கவிஞருக்கு மணி விழாவாக மகுடம் சூட்டிய பின்னர் ஜெர்மனியில் கவிஞர் பேச்சும் கவிதைகளும் அவரது இலக்கிய தாகமும் வருடா வருடம் ஜெர்மனியில் வெற்றிமணி விழாக்கள், பரதநாட்டிய அரங்கேற்றங்கள், நூல் வெளியீட்டு நிகழ்வுகள் என பல நிகழ்வுகள் அவரது ஆற்றலை உள்வாங்கின. அதிக விழாக்களில் கவி நாயகர் வீணா கந்தவனம் ஐயா கலந்து கொண்டது வெற்றிமணிக்கு பெரும் மகிழ்ச்சி தந்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெற்றிமணி ஜெர்மனியில் கவிஞர் அவர்களுக்கு எடுத்த பாராட்டு விழாவில் ஜெர்மனியில் கவிஞர் வீணா கந்தவனம் என்ற நூலை வெற்றிமணி வெளியீடாக வெளியிட்டது. வெற்றிமணி வெளியீடாக வரும் சிவத்தமிழ் சஞ்சிகையின் கௌரவ ஆசிரியராக அவர் இன்றும் உள்ளார் என்பது இன்னும் ஒரு இனிய செய்தி. ஜெர்மனியில் கவிஞர் அவர்களது ஆழமான இலக்கிய அறிவினை அவர் கலந்து கொண்ட விழாக்கள் மூலம் மக்கள் அறிய முடிந்தது. மேலும் ஜெர்மனியில் கலை இலக்கிய சமூக தொண்டாற்றுபவர்கள் பலரையும் அவர் தான் பங்கு பெற்ற மேடையில் கௌரவிக்க தவறுவதில்லை. கவிஞரிடம் கற்றது நூறு என்ற ஒரு கட்டுரையை ஜெர்மனியில் கவிஞர் வீணா கந்தவனம் என்ற நூலில் நான் எழுதியிருந்தேன். அதில் ஒன்றை கூறி முடிக்கிறேன். ஒருவரை வாழ்த்தும் செய்தியில் அவரை வாழ்த்தும் போது அவரது குறைகளை ஒருபோதும் குறிப்பிட்டு வாழ்த்தாமல் முழுமையாக நிறைகளை பேசி வாழ்த்த வேண்டும். அப்படி குறை சொல்லி பின் நிறைகள் சொல்லி வாழ்த்துவது அழகல்ல. வாழ்த்துச் செய்தி வேறு, விமர்சனம் என்பது வேறு வேறு என்பதனை உணர வேண்டும் என்பார். Thaiveedu திலீப் குமார் அவர்கள் கடந்த ஐந்தாம் திகதி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கவிஞர் பற்றி ஒரு கட்டுரை தர முடியுமா என்றார். எந்த தரவுகளும் தேடி எடுக்காமல் நின்ற இடத்தில் நின்று நான்கு பக்கம் எழுதலாம். உடனே சம்மதித்தேன். கவிஞர் பற்றி என் நினைவலைகள் ஒரு பதிவாக அந்த இனிய நினைவுகளை எழுதிய வண்ணம் இருந்த வேளை பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவர் இயற்கை எய்திய செய்தி வந்தது. என்னவென்று நம் உறவை சொல்வேன். புகழ் பூத்த கந்தவனம், நந்தவனம், தமிழ் மணம் என்றும் நறுமணமாக வீசும், வீசட்டும். நன்றி.